அன்புக்கினிய korakkarchannel நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை வழங்கப் போகிறது என்று விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு சமீப காலமாக சனி கண்டச்சனியாகவும் குரு ஆறில் மறைஞ்சும் நிறைய தொழில் குழப்பங்கள், மன உளைச்சல்கள், எந்த காரியமும் சரிவர நடக்காமல் தள்ளி தள்ளி போகிறது, தடை தாமதங்கள், இது எல்லாமே வந்து இந்த கடந்த இந்த போன குரு பெயர்ச்சியில் அது நடந்து கிட்டத்தட்ட ஆறு மாதமாக அந்த அந்த டென்ஷன் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாம் ஆரம்பித்தது அங்கங்கங்க அப்படி அப்படியே நிற்கிது, எதையும் கண்டினியூ பண்ண முடியல, எல்லாம் பாதி பாதியிலேயே நிற்கிது. அப்போது இந்த ஒரு வீடு கட்டுறதுன்னா அந்த வீடு கட்டுறவங்க பாதியிலேயே நிறுத்திடுறாங்க. அப்புறம் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த தொழில் ஆரம்பித்து அப்படியே முடங்கிடுது. ஒரு உத்தியோகத்துக்கு போகிறாங்கன்னா அந்த உத்தியோகத்தில் ஏகப்பட்ட டென்ஷன், டார்ச்சர், அந்த உத்தியோகத்திலேருந்து நீக்கிறது, இந்த மாதிரியான இது. இப்போ தொழிலதிபர்கள்னு பார்த்திங்கன்னா தொழிலதிபர்களுக்கு வந்து பெருங்கொண்ட முதலீடை போட்டுட்டு அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாத ஒரு நிலைமையான ஒரு சூழ்நிலை கடந்த ஆறு மாதமாக நடந்தது. அப்புறம் வியாபாரிகள் வியாபாரிகளுக்கு பார்த்திங்கன்னா சுத்தம், ஒரு பிஸ்னஸ்ஸு வியாபாரங்கிறது நடக்கவே இல்லை இந்த ஆறு மாதம். ரொம்ப முடக்கமான ஒரு சூழ்நிலை. இந்த கண்டச்சனி வேறு இருந்ததுனால உங்களுக்கு எல்லாமே ஒரு தடையாகவே தாமதமாகவே ஏற்பட்டுருச்சு. இப்போது இந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா இந்த குரு வந்து விருச்சிக ராசிக்கு ஏழில் போய், ஏன்னா விருச்சிக ராசிக்கு மிக யோகாதிபதி குரு தான், ரெண்டு அஞ்சு குடையவன், அதாவது தனாதிபதியும் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும். அப்போது இந்த குரு மே ஒன்றுக்கு அப்புறம் அந்த ஏழாம் இடத்துக்கு மாறும்போது இவர்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள், நல்ல நின்று போனதெல்லாம் மறுபடியும் நடக்கிறது, தொடர்றது, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இல்லை வேலை வேலையை விட்டு நீக்கம் பண்ணவங்களை திருப்பி வேலைக்கு சேர்றது, வெளிநாடு போகிறவங்களுக்கு வெளிநாடு போகிற பயணம், அதே போல் படிக்கிற மாணவர்கள் இப்போ டிகிரி வாங்குறவங்களுக்கு டிகிரி சர்டிஃபிகேட்டு முடக்கமானதுன்னா அது வந்து அரியர்ஸ் இருந்து அதை எழுதி அதை நீங்கள் பாஸ் பண்ணுறது, இது எல்லாமே மே ஒன்றுக்கு அப்புறம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்த கல்யாணமாகாத ஜாதகர்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல குரு மாறும்போது திருமண வாய்ப்பு, திருமண யோகங்கள், மனைவியினால் நல்ல யோகங்கள், அதிர்ஷ்டகரமான மனைவி அமையிறது, இதெல்லாம் நடக்கும். அதே போல் ஆல்ரெடி இப்போ பொண்ணு பார்த்துட்ருக்கிற பசங்களுக்கு இப்போது அம்மா அப்பா பார்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ நடக்காத அந்த திருமணம் அந்த மே ஒன்றுக்கு அப்புறம் ஏழில் மாறும்போது நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்புறம் பொருளாதாரம், தனம், ப குழந்தைகளுடைய வளர்ச்சி, இது எல்லாமே வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மே ஒன்றுக்கு அப்புறம் தான் ஏற்படும். பொதுவாகவே இந்த மே ஒன்று வரைக்கும் எல்லாமே ஸ்ட்ரக்காகி தான் நிற்கிது, எதுவுமே ரன் ஆகலை. ஸோ இப்போ இந்த ஒரு ரன் ஆகிற டைமுக்கு வந்து இந்த வருஷம் வந்து அஞ்சு ஆறு மாதம் டைம் இருக்குது. அதாவது இந்த நாலு மாதம் போனால் ஒரு எட்டு மாதம் உங்களுக்கு நல்ல டைம் இருக்குது. அந்த எட்டு மாதத்தில் நீங்கள் விட்டு போன தொழிலும், கட்டி முடிக்க முடியாத வீடும், விற்கப்படாத சொத்தும், வாங்க முடியாத லேண்டும், இதெல்லாமே அந்த நாலு மாதம் கழித்து இது எல்லாமே கைகூடி வரும். குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த ராசிக்காரர்களுக்குடைய குழந்தைகளுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் இருக்கும் அந்த மே மாதத்துக்கு அப்புறம். அப்புறம் தொழில் ஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடம்ங்கிற இந்த சூ சூரியன் அவரை குரு இப்போ பார்க்குறார். அதனால் ஒரு தொழிலை யார் ப கிட்டையாவது கொடுத்து, ஏன்னா ஆறுலேருந்து குரு பார்க்குறதுனால இப்போ நீங்கள் ஒரு ஜ ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலை யார்கிட்டையாவது லீஸ் மாதிரி கொடுத்து, இல்லை அவங்கள நடத்த சொல்லி, அந்த மாதிரியான வேலைகள்லாம் இந்த நாலு மாதத்தில் செய்யலாம். அதாவது குத்தகைக்கு விடுறது, ஒரு இடம்னா ஒரு ஒரு நிலம்னா அதை குத்தகைக்கு விடுறது, ஒரு குடோன்னா வாடகைக்கு விடுறது, அது மாதிரி வாடகை மற்ற விஷயங்கள்லாம். இல்லைன்னா என்ன சொல்கிறது, அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் பண்ணுறதோ, ஒர்க்கிங் பார்ட்னராக நீங்கள் போய் ஒரு இடத்துல சேர்றதோ, உங்கள் ஜா உங்கள் ஜாபையே இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கலாம். இதெல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் இந்த நாலு மாதத்தில் நடக்கும் மே வரைக்கும். இந்த மே தாண்டின பிறகு தான் உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். நீங்கள் மற்றவங்ககிட்ட அடிமையாக இல்லாமல் நீங்கள் வந்து சொந்தமாக வந்து முயற்சி பண்ணி முன்னுக்கு வரக்கூடிய யோகங்கள் ஏற்படும். அதே மாதிரி படித்த மாணவர்களுக்கு வேலை கிடைக்கிறதும் அந்த மே மாதத்துக்கு ஒன்றாந்தேதிக்கு அப்புறம்தான். இப்போ உத்தியோகம் செய்கிற அரசு ஊழியர்களோ இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களோ இப்போ வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் சிரமப்பட்டு வரணும். ரெண்டாவது சம்பள உயர்வு ஏற்படாமல் இப்போ இது கொடுப்பாங்க இல்லைங்களா, அதாவது இன்க்ரிமெண்ட்டு, அந்த இன்க்ரிமெண்ட்டு வராமையே இப்போ அந்த நாலு மாதம் போயிடும். அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு எல்லா விதமான இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, இப்போ போஸ்டிங், நல்ல போஸ்டிங் கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த மேக்கு அப்புறம். இந்த நாலு மாதத்தில் உத்தியோகம் பார்க்குறவங்க கொஞ்சம் பொழைச்சிக்குவாங்க. ஏன்னா உத்தியோகம் பத்துக்குடைய தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்குற சூரியனை குரு பார்க்குறதுனால கொஞ்சம் மூச்சு விட்டு ப பண்ணிக்குவாங்க. மற்றபடி தொழில் பண்ணுறவங்க, சொந்தமாக செய்கிறவங்க, தொழில் அதிபர்கள் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப டைட்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. உணவு தொழில் பண்ணுறவங்களுக்கும் இதே நிலைமை தான். அதாவது உணவு தொழில் பண்ணுறவங்க, ஏன்னா ரெண்டாம் இடம் உணவு, அதுவே ஆறில் உட்காந்துருக்கு. உணவு தொழில் பண்ணுறவங்களும் இந்த ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி உணவு பொருள் செய்கிறவங்க, ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறவங்க, உணவு சம்மந்தமான என்னென்னலாம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப டைட்டாக தான் ஓடிக்கிட்டு இருக்குது. தப்பிக்கிறது வந்து என்னென்னா, சம்பளம் வாங்குறவங்க கொஞ்சம் தப்பிப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம், அங்கேருந்து குரு பார்க்கறனால அரசு ஊழியர்கள், ப்ரைவேட் கம்பெனியில் ஊழியர்களாக இருக்கிறவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் தப்பிப்பாங்க. மற்றபடி வீடு, வாகனம், வண்டி, யோகங்கள் எல்லாமே வந்து இந்த சனி நாலில் ஆட்சி பெற்றதுனால கிடைக்கும். ஆனால் அது நிரந்தரமாக இருக்காது. அது வந்து வ வீடு கட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் நிரந்தரமாக இருக்காது. வீடு வாகனம் வாங்குற மாதிரி இருக்கும், அந்த வாகனம் நிரந்தரமாக இருக்காது. அதே மாதிரி பழைய வீடு வாங்கலாம், பழைய வாகனம் வாங்கலாம், பழைய நிலங்களை வாங்கலாம். அதெல்லாம் வந்து இந்த சனி பண்ணி கொடுப்பாரு. ஆனால் அது கூட பார்த்திங்கன்னா குரு ஆறில் இருக்கிறதுனால அது தள்ளி தான் கிடைக்கும், மேக்கு அப்புறம் தான் கிடைக்கும். மற்றபடி இந்த வருஷத்தில் மேக்கு அப்புறமா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள், நல்ல யோகங்கள், நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும். நன்றி.